இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு வேஷம். தசராலேயே பெரும்பாலும் யாருமே இந்த மாதிரி ஒரு வேஷத்தை போட்டு பார்த்துருக்கவே மாட்டீங்க. இதில் வந்து ஒருத்தர் கருநீல கலரில் புடவை கட்டிட்டு காளி வேஷம் போட்டிருக்கிறாரு. இது என்ன காளினா மயான காளி வேஷம் தான். மயான காளிக்கு எல்லாருமே கை வச்சு தான் போட்டிருப்பாங்க. ஆனால் சாந்த சுரூபிணியாக இந்த மாதிரி புடவை கட்டி போடுறது ரொம்ப ரொம்ப ரேரு. காளி வேஷம் போடுறேன்னு வேண்டிக்கிட்டவங்க, ஆசைப்படுறவங்க, ஆனால் காளி வேஷம் போட்டால் பெரிய வேஷம், அதெல்லாம் எடுத்து கட்ட முடியாது, அதனால் நிறையா பிரச்சனை வரும், உக்கிரமான தெய்வம், இந்த மாதிரிலாம் நினச்சி காளியை பார்த்து பயப்படுறவங்க, இல்லைனா வீட்டில் பயப்படுறாங்க, காளி வேஷம் போட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களாம் வந்து இந்த மாதிரி சாந்த சுரூபிணியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் எந்த பிரச்சனையுமே வராது. அதனால் காளி வேஷத்தை வீட்டில் ஒத்துக்கல, இல்லை ஏதாவது பிரச்சனை போடுறதுக்கு பயம் அப்படின்னா நீங்கள் வந்து சாந்த சுரூபிணியாக அம்மன் மாதிரி போடுங்க, இல்லைன்னா அம்மன் வேஷத்தையே கூட போடுங்க. இந்த தகவலை நானாக சொல்லலை, ஆல்ரெடி ஒருத்தர் வீட்டில் உள்ளவங்களாம் பயப்பட்டு சாமிக்கிட்ட அருள்வாக்கு கேட்கும்போது அவங்க சொன்னது சாமி வந்து சாந்த ரூபிணியாக போட சொன்னாங்க. அதனால் அவர் வந்து அந்த சுடுகாட்டு காளி வேஷத்தை சாந்த சுரூபிணியாக போட்டிருப்பாரு. அதனால தான் இந்த தகவலை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, எந்த வேஷம் போட்டாலும் சாமிக்கிட்ட முத்தாரம்மன் கிட்ட அனுமதி வாங்கிட்டு உத்தரவு வாங்கிட்டு மட்டும்தான் போட முடியும். நம்மளா இஷ்டத்துக்கு எந்த ஒரு வேஷத்தையுமே போட முடியாது. இந்த மாதிரி சாந்த சுரூபிணியாக புடவை கட்டிட்டு வேஷம் போடுறதுக்கு எல்லாருக்கும்லாம் முத்தாரம்மன் அனுமதி கொடுக்க மாட்டாங்க.